இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஹாஃப் கேஜி மட்டனை மீடியம் பீசஸாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லா மட்டனையும் சேர்த்ததுக்கப்புறமா அது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துட்டு நம்ம அந்த மட்டனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கலாம். நீங்கள் யூஸ்வலாக உங்கள் மட்டனுக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவு விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் பேன் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்து வதக்க போகிறோம். நான் இங்கே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறணும். ஸோ இந்த வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவு வெங்காயத்தோட கலர் வந்து மாறியிருக்கு. இந்த மாதிரி வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லாவே நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா ஐட்டங்கள் எல்லாமே சேர்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக இதுக்கு சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். இதெல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாமே அடி பிடிக்காத அளவு சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே மசாலா எல்லாமே அந்த வெங்காயத்தில் படுற மாதிரி நல்லாவே கோட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த த தக்காளி வந்து சாஃப்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமே வந்துட்டு அது வந்து நம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லாவே கிளறி விட்டுறலாம். பாருங்கள் எந்தளவு அந்த மசாலா எல்லாம் ஃபுல்லாக கோட் ஆகுது அப்படின்றத. ஸோ இந்த தக்காளி கொஞ்சம் வேகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஓரளவு தக்காளி வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை இதில் சேர்த்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த மட்டனில் எல்லா மசாலாவுமே கோட் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட மட்டனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மட்டனோட தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதையும் இதோட சேர்த்துக்கணும். அது இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ இந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி சுக்கா வந்து நல்லா ட்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்க்கலாம், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவு தண்ணி எல்லாமே குறைஞ்சி ஒன்றோட ஒன்று மசாலா கோட்டாகி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு அப்படின்றத பாருங்கள். ஸோ இது நான் உங்களுக்காக கிளறி காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறமேட்டு அவ்வளோதான், நமக்கு சுக்கா டேஸ்டியான சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூளை நீங்கள் கூட்டிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். ஆனால் மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா அது நல்லா காரமாக இருக்கும், மிளகு காரத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அது எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சாச்சு நம்ம. இவ்வளோ தான் சுக்கா வறுவல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு மட்டன் எந்தளவு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று கோட்டாகி ரொம்பவே சூப்பராக நமக்கு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்?